பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடிக் கிழப் பருவமெய்தி கொடும் கூற்றுக்கரையெனப் பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
அனைவருக்கும் வணக்கம். அருள்மிகு பத்மநாப சுவாமிகள் பத்தின பல சுவாரஸ்யமான தகவல்களை தான் நாம இந்த காணொலியில இப்ப பார்க்க போறோம். ஸ்ரீ பத்மநாப சுவாமி கோயில் இந்தியாவின் கேரள மாநிலத்தில் உள்ள திருவனந்தபுரத்தில் அமைந்துள்ளது. இது இந்துக்கள் வழிபடும் புகழ்பெற்ற கோயிலாகும். திரு அனந்த பத்மநாப சுவாமி என்பதுதான் இதன் மற்றொரு பெயர். இது மூலவர் பகவான் மகாவிஷ்ணுவின் கோவிலாகும். இந்த கோயில் கேரளாவில் திருவனந்தபுரம் நகரத்தில் உள்ள கோட்டைக்குள் அமைந்துள்ளது. இந்த கோயில் விஷ்ணுவுக்குரிய 108 திவ்ய தேசங்கள் எனப்படும் புனித வழிபாட்டு இடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இக்கோயிலில் மூலநாதரான பத்மநாப சுவாமி மகாவிஷ்ணுவின் அவதாரமாக அனந்த சயனம் எனப்படும் யோக நித்திரையில், அதாவது முடிவற்ற உறக்க நிலையில் ஆழ்ந்திருக்கும் வண்ணம் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். இது ஒரு பழமையான கோயிலாகும். திருவனந்தபுரம் என்னும் பெயரும் இக்கோயிலில் உள்ள இறைவனின் பெயரை தழுவியே ஏற்பட்டது. திருவிதாங்கூர் அரசர்கள் காலத்தில் இந்த கோயில் பெரும் புகழுடன் விளங்கியது. இந்த கோயில் நம்மாழ்வாரின் பாடல்களிலிருந்து 10வது நூற்றாண்டிலேயே இருந்ததற்கான சான்றுகள் உள்ளன. பின்னர் சேரமான் பெருமான் இக்கோயிலை முதன் முதலில் எழுப்பி பூஜை முறைகளுக்கும் திருவிழாக்களுக்கும் ஆலய நிர்வாகத்திற்கும் ஏற்பாடுகள் செய்ததாகவும் ஓலைச்சுவடிகள் வாயிலாக அறிய முடிகிறது. 900 வருடங்களுக்கு முன்னர் ஆலயம் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது. 1686இல் தீப்பிடித்து கோயில் அழிந்து விட்டதால் மீண்டும் திருவிதாங்கூர் அரசின் மன்னரான மார்த்தாண்டவர்மனின் முயற்சியினால் 1729இல் புதுப்பிக்கப்பட்டது. அச்சமயத்தில்தான் மரத்தாலான மூலமூர்த்தி அகற்றப்பட்டு 12,000 சால கிராமத்தினாலும் கடுசர்க்கரா என்ற அஷ்டபந்தன கலவையாலும் நிறுவப்பட்ட புது அனந்தசயனமூர்த்தி பிரதிஷ்டை செய்யப்பட்டது. 1750ஆம் ஆண்டில் ராஜா மார்த்தாண்டவர்மா தனது அரசை இக்கோயிலின் இறைவனான பத்மநாப சுவாமிக்கு தனது ராஜ்யம், செல்வம் அனைத்தையும் தானமாக பட்டயம் எழுதி கொடுத்துவிட்டு தன் உடைவாளையும் அவர் திருப்பாதங்களில் வைத்து பரிபூரண சரணாகதியடைந்தார். அன்று முதல் திருவிதாங்கூர் அரச பரம்பரையினர் பத்மநாபதாசர் என்று அழைக்கப்பட்டனர். இதனால் பத்மநாப சுவாமியே திருவிதாங்கூரின் தலைவர் என்ற நிலை உண்டானது. குடியேற்றவாத ஆட்சி காலத்து படைத்துறை மரபுகளின்படி பத்மநாப சுவாமிக்கு பிரித்தானிய ஆட்சியாளர் 21 குண்டுகள் மூலம் மரியாதை செய்யும் வழக்கமும் இருந்தது. இந்தியாவில் மன்னர் மானிய முறை நீக்கப்படும் வரை இந்திய இராணுவமும் இந்த வழக்கத்தை கடைபிடித்து கொண்டு வந்தது. வில்வமங்கலத்து சாமியார் என்பவர் நாராயணனுக்கு தினமும் பூஜை செய்து வந்தார். பூஜை நடக்கும் நேரங்களில் பகவான் ஒரு சிறுவனின் வடிவில் வந்து சாமியாருக்கு தொந்தரவு கொடுப்பார். சாமியாரின் மீது ஏறி விளையாடுவதும், பூஜைக்குரிய பூக்களை நாசம் செய்வதும், பூஜை பாத்திரங்களில் சிறுநீர் கழிப்பதும் மாயக்கண்ணனின் லீலைகளாக இருந்தன.
சாமியாரின் சகிப்புத்தன்மையை பரிசோதிக்க இப்படி நடந்ததாக வரலாறு கூறுகிறது. ஒரு நாள் கண்ணனின் தொந்தரவை சகிக்க முடியாத சாமியார் கோபத்தில் உன்னி தொந்தரவு செய்யாமல் இரு என கூறி அவனை பிடித்து தள்ளினார். கோபம் அடைந்த கண்ணன் அவர் முன் தோன்றி, பக்திக்கும் துறவுக்கும் பொறுமை மிகவும் தேவை. உம்மிடம் அது இருக்கிறதா என சோதிக்கவே இவ்வாறு நடந்தேன். இனி நீ என்னை காண வேண்டுமானால் அனந்தன் காட்டிற்குத்தான் வரவேண்டும் என கூறி மறைந்து விட்டார். தன் தவறை உணர்ந்த சாமியார் அனந்தன் காடு என்றால் எங்கிருக்கிறது என்றே தெரியாதே என்ற கவலையில் புறப்பட்டார். பல நாள் திரிந்தும் காட்டை கண்டுபிடிக்க முடியவில்லை. பலரிடம் கேட்டும் அனந்தன் காடு எங்கிருக்கிறது என அறிய முடியவில்லை. ஒரு நாள் வெயிலில் நடந்து தளர்ந்து ஒரு மரத்தின் நிழலில் அமர்ந்தார். பக்கத்தில் இருந்த குடிசை வீட்டில் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே சண்டை நடந்து கொண்டிருந்தது. அப்போது கணவன் மனைவியிடம், இனி நீயும் என்னிடம் சண்டைக்கு வந்தால் உன்னை அடித்து கொன்று அனந்தன் காட்டில் கொண்டு போய் எறிந்து விடுவேன் என மிரட்டினான். சாமியார் மகிழ்ச்சியுடன் அந்த வீட்டுக்கு சென்றார். அவர்களை சமாதானம் செய்து வைத்த சாமியார் அனந்தன் காட்டை பற்றி கேட்டார். அந்த வாலிபனும் காட்டை காட்டினான். அங்கு கல்லும் முள்ளும் ஏராளமாக இருந்தது என்றாலும் பகவானை காணும் ஆவலில் அவற்றை கடந்து முன்னேறினார். இறுதியில் பகவானையும் கண்டார். அப்போது அவர் உன்னிக்கண்ணனாக இருக்கவில்லை. அனந்த சயனத்தில் வீற்றிருக்கும் இறைவன் விஷ்ணுவின் ரூபத்தில் காட்சியளித்தார். அதாவது அனந்தா என்ற பாம்பின் மேல் படுத்தவாறு காட்சி தந்தார். அவரது உருவம் மிக பெரியதாக காணப்பட்டது. மேலும் அவர் அத்தனை பெரிய ரூபம் எடுத்ததால் முனிவரால் விஷ்ணுவை சரியாக தரிசனம் செய்ய இயலவில்லை என்றும் அதேபோல் அவரை வலம் வர முடியவில்லை என்றும் மன்றாடினார். மேலும் அவர் இறைவனிடம் தனது கையில் இருக்கும் தண்டத்தின் 3 மடங்கு அளவில் சுருங்கி அவருக்கு காட்சி அளிக்குமாறு வேண்டிக் கொண்டார். இறைவனும் அவர் வேண்டிக் கொண்டது போலவே முனிவருக்கு காட்சியளித்தார். மேலும் பக்தகணங்கள் அவரை 3 வாயில்கள் வழியாகவே வழிபட வேண்டும் என்று கற்பித்தார். இந்த வாயில்கள் வழியாகவே நாம் இறைவனை சேவித்து வருகிறோம். முதல் வாயில் வழியாக நாம் பரமசிவனை வணங்குகிறோம். இரண்டாவது வாயில் வழியாக நாம் நாபிக் கமலத்தில் இருக்கும் பிரம்மனை வழிபடுகின்றோம். மூன்றாவது வாயிலாக நாம் விஷ்ணுவின் பாதங்களை சேவிக்கின்றோம். மீண்டும் சாமியாரை பகவான் சீண்டினார். தனக்கு பசி எடுப்பதாக கூறிய பகவானுக்கு காட்டில் கிடைத்த மாங்காயில் உப்பு சேர்த்து ஒரு தேங்காய் சிரட்டையில் வைத்து கொடுத்தார். பின்னர் திருவிதாங்கூர் மன்னருக்கு தகவல் தெரிவித்தார். மன்னர் 8 மடங்களில் உள்ள பிராமண பூஜாரிகளை அழைத்து கொண்டு அனந்தன் காட்டுக்கு புறப்பட்டார். ஆனால் சுவாமி அங்கே இல்லை என்றாலும் மன்னர் அந்த இடத்தில் அனந்த பத்மநாபனுக்கு கோயில் கட்ட ஏற்பாடு செய்தார். அங்கு அனந்தன் பாம்பின் மீது பள்ளி கொண்ட பரந்தாமனின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பத்மநாப சுவாமி என்ற திருநாமமும் சூட்டப்பட்டது. சேரமான் பெருமான் இக்கோயிலை முதன் முதலில் எழுப்பி பூஜை முறைகளுக்கும் திருவிழாக்களுக்கும் ஆலய நிர்வாகத்திற்கும் ஏற்பாடுகள் செய்ததாகவும் ஓலைச்சுவடிகள் வாயிலாக அறிய முடிகிறது.
900 வருடங்களுக்கு முன்னர் ஆலயம் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது. அதன் பின் ஸ்ரீ பத்மநாபர் கோவில் மற்றும் அதன் சொத்துக்களை 8 வீட்டில் பிள்ளமார் என்ற சக்தி வாய்ந்த ஜமீன்தார்கள் ஆண்டு வந்தனர். மேலும் எட்டரை யோகம் என்ற அமைப்பு அவர்களுக்கு வழிகாட்டியாக திகழ்ந்தது. பிறகு மார்த்தாண்டவர்மன் பிள்ளைமார்கள் மற்றும் அவர்களுடைய வம்சத்து குஞ்சு தம்பிகளை போரில் தோற்கடித்து கோவிலை கைப்பற்றினார். முந்தைய திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் மகாராஜாவான மார்த்தாண்டவர்மன் இந்த கோவிலை கடைசியாக புதுப்பித்தார். ஒரு முறை 1686 கோவில் வளாகத்தில் ஒரு பெரிய தீ விபத்து ஏற்பட்ட போது அந்த இலுப்பை மரத்தாலான விக்கிரகமூர்த்தியின் ஒரு பாகம் எரிந்து அழிந்தது. அப்போது இறைவன் அந்நாளில் ராஜ்யத்தை பரிபாலித்து வந்த அரசரிடம் சிறிது கோபமாக இருந்ததை அந்நிகழ்ச்சி தெரிவிக்கிறது. தீப்பிடித்து கோயில் அழிந்து விட்டதால் மீண்டும் மன்னர் மார்த்தாண்டவர்மனின் முயற்சியினால் 1729 இது புதுப்பிக்கப்பட்டது. அச்சமயத்தில்தான் இருப்பை மரத்தாலான மூலமூர்த்தி அகற்றப்பட்டு 10,008 சால கிராமத்தினாலும் கடுசர்க்கரா என்ற அஷ்டபந்தன கலவையாலும் நிறுவப்பட்ட புது அனந்தசயனமூர்த்தி பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பெருமாளின் 108 திருப்பதிகங்களுள் இதுவும் ஒன்று. அனந்தன் மீது பள்ளி கொண்ட அனந்த பத்மநாபன் விக்கிரகம் 18 அடி நீளமுடையது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீ பத்மநாப சுவாமி கோயில் அமைந்துள்ள இடமானது பரசுராமனின் சேஸ்திரம் எனப்படும் 7 சேஸ்திரங்களில் ஒன்றாக அறியப்படுகிறது. புராணங்கள் மற்றும் குறிப்பாக சகந்த புராணம் மற்றும் பத்ம புராண நூல்களில் இக்கோவிலை பற்றிய குறிப்புகள் மற்றும் சிறப்புகள் அடங்கியுள்ளன. திவாகர முனிவருக்கு முதன் முதலாக இறைவன் காட்சியளித்த பொழுது அவருக்கு உடனுக்குடன் கையில் கிடைத்த ஒரு பழுக்காத மாங்காய் மற்றும் ஒரு தேங்காயை ஒரு தட்டில் வைத்து இறைவனுக்கு படைத்ததாகவும் அவ்வழியில் முதன்மை பூஜை செய்ததாகவும் மக்கள் நம்பி வருகின்றனர். இதை நினைவில் கொண்டு இக்கோவிலில் இறைவனுக்கு படைக்கப்படும் நெய்வேத்தியமானது அரிசியால் படைத்த அன்னப்பிரசாதம் ஒரு தேங்காய் சிரட்டையில் வைத்து அளிக்கப்படுகிறது. மூலவர் ஹேம கூட விமானத்தின் கீழ் வீற்றிருக்கிறார். கோயிலின் தென்புறம் பிரகாரத்தில் யோக நரசிம்மனும் நந்திக்கு முன்னால் ஹனுமனும் நந்திக்கு பின்னால் கிருஷ்ணனும் காட்சி தருகின்றனர். ஹனுமன் மீது சாத்தப்படும் வெண்ணெய் எவ்வளவு நாளானாலும் எந்த வெயில் காலத்திலும் உருகுவதும் இல்லை, கெட்டு போகுவதும் இல்லை. லக்ஷ்மி வராகர் கோயிலும் ஸ்ரீனிவாசர் கோயிலும் தெற்கு பக்கத்தில் உள்ளன. பத்ம தீர்த்தத்திற்கு அருகில் திராவிட கட்டிடக்கலை மரபில் 7 அடுக்கு கொண்ட கோபுரமும் அக்கோபுரம் வழமையான சிவாலயங்களில் இருக்கும் கூர்வடிவ கோபுரம் போல் அல்லாது பாதி நறுக்கப்பட்ட தோற்றத்தில் அகலப்படுத்தப்பட்ட கூம்பு வடிவினதாக இருக்கின்றது. இறைவனின் முத்திரையாக விளங்கிய வலம்புரி சங்கு திருவாங்கூர் அரசின் முத்திரையாகவும் பிறகு கேரள அரசின் முத்திரையாகவும் வெகு நாட்களுக்கு புழக்கத்தில் இருந்து வந்தது. திருவாங்கூர் நிலப்பகுதியின் இறைவனாக இன்றும் ஸ்ரீ பத்மநாபர் போற்றப்படுகிறார்.
அண்மையில் வெளியான ஒரு உண்மை என்னவென்றால், இறைவன் பத்மநாபரின் விக்கிரகம் முகம் மற்றும் மார்பை தவிர்த்து அனைத்து பாகங்களும் தங்கத்தால் ஆனவையாகும். இஸ்லாமியர்கள் கோவிலுக்கு படையெடுத்து அழிப்பதை தவிர்ப்பதற்காகவே காட்டு சர்க்கரை யோகம் என்ற வெளிப்பூச்சு விக்கிரகத்தின் மீது பூசியதாக தெரிய வருகிறது. இறைவனிடம் கிரீடம் மற்றும் குண்டலங்கள் மற்றும் கழுத்தில் அணிந்திருக்கும் பெரிய சாலிகிராம மாலை மற்றும் அவர் அணிந்திருக்கும் அழகான பூணூல் கயிறும் தங்கத்தால் ஆனதே. கோவிலின் கர்ப்ப கிரகத்தில் ஐயன் மகாவிஷ்ணு அனந்தன் அல்லது ஆதிசேஷன் என வணங்கப்படும் நாகப்பாம்பின் மீது சயனித்திருக்கும் நிலையில் இறைவன் பள்ளி கொண்டுள்ளார். நாகத்தின் முகம் மேல் நோக்கி காணப்படுகிறது. ஈசனின் இடது கையில் விளங்கும் தாமரை மலரின் இதமான நறுமணத்தை மிகவும் ஆனந்தமாக சுவாசிப்பது போல நமக்கு தோன்றுகிறது. ஈசரின் வலது கரம் பரமசிவரின் மீது தொங்குவது போல காணப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் இரு தேவிகளான ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி அவருடைய இரு பாகங்களிலும் வீற்றிருக்க, பிரம்மதேவன் மகாவிஷ்ணுவின் நாபியிலிருந்து வரும் தாமரை மலரில் வீற்றிருப்பதை காணலாம். இந்த சயன ரூபத்தில் காணப்படும் மகாவிஷ்ணுவின் விக்கிரகம் 1008 சாலிகிராமங்களினால் வடிவமைத்ததாகும். நேபாளத்தில் உள்ள புனித நதியான கண்டகி நதியின் கரைகளிலிருந்து மிகவும் கவனமாக இந்த சாலிகிராமங்களை பக்தியுடன் தெரிவு செய்து பின்னர் பூஜை மற்றும் வழிபாடுகளுடன் யானையின் மீது வைத்து அலங்கரித்து திவ்ய ஆராதனையுடன் கொண்டு வரப்பட்டதாகும். கோவிலின் கர்ப்பகிரகம் ஒரே கருங்கல்லால் செதுக்கப்பட்டதாகும். எனவே அதனை ஒற்றைக்கல் மண்டபம் என்றும் அழைப்பதுண்டு. இறைவனின் தரிசனம் கிடைப்பதற்கும் மற்றும் இறைவனை பூஜை செய்து வழிபடுவதற்கும் நாம் ஒற்றைக்கல் மண்டபத்தின் மீது ஏற வேண்டும். இறைவனை 3 வாதில்களில் இருந்து சேவிக்கலாம். பக்தர்கள் கண்டிப்பாக குறிப்பிட்ட ஆடை அணிகலன்களையே அணிய வேண்டும். ஆண்மக்கள் இடுப்பிற்கு மேல் அணிந்திருக்கும் ஆடைகளை கழற்றி கோவில் பாதுகாப்பு அறையில் வைக்க வேண்டும். இரு கால்களையும் தனித்தனியாக காட்டும் எந்த ஆடையையும் யாரும் அணியக்கூடாது. இதன் பொருளானது ஆண்மக்கள் கால் சட்டைகள் அணியக்கூடாது மற்றும் பெண்கள் சுடிதாரை அணியக்கூடாது. இந்த கோயிலில் 6 பாதாள ரகசிய அறைகள் உள்ளன. பாதாள அறைகள் பல நூற்றாண்டுகளாக திறக்கப்படாமல் இருப்பதால் அதை திறந்து பார்த்து உள்ளே என்ன இருக்கிறது என்பதை கண்டறிய வேண்டும் என்று கோரி சுந்தரராஜன் என்பவர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். உச்சநீதிமன்றம் இரு முன்னாள் நீதிபதிகள் அடங்கிய 7 பேர் குழுவை அமைத்து பாதாள அறைகளை திறந்து ஆய்வு நடத்த உத்தரவிட்டது. இதன்படி நடத்திய சோதனையில் தங்கத்தாலான விஷ்ணு சிலை, விலை மதிக்கவே முடியாத அரிய வகை வைரங்கள், வைடூரியங்கள் கிடைத்தன. தூய தங்கத்தாலான 1 கிலோ எடை கொண்ட 18 அடி நீளமுடைய நகைகளும், பைகள் நிறைய தங்க நாணயங்கள், அரிய வகை கற்கள் ஆகியவையும் கண்டுபிடிக்கப்பட்டன. இதன் மதிப்பு 1 லட்சம் கோடிக்கு மேல் இருக்கும் என கருதப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள எங்க Tamil Pesu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.